மனோஜ் இருபத்தி ஏழு லட்சத்தை கொடுக்க சொல்லுங்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இதை வச்சே முத்து வந்து ஓட்ட போறாரு. அடுத்த வாரம் சிறகடிக்க ஆசையில வந்து முத்து காரை வித்துட்டு ஆட்டோ வாங்கின விஷயம் எல்லாருக்குமே தெரிய போகுது. அதுவும் போட்டு கொடுக்குறது யாரு? நம்ம ரோகிணி தான் போட்டு கொடுக்க போறாங்க. ஏன்னா வந்து போன எபிசோட்லேயே வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. நான் யார் மூலமாக கேட்கணுமோ அவங்க மூலமாக கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க நம்ம விஜயா. இங்கே பாருங்க, என்னங்க நம்ம வீட்டு பத்திரத்தை அடகு வச்சு நம்ம வந்து வாங்கி கொடுத்துருக்கோம் காரை, அதை போய் அவன் எங்கேயோ வித்துப்புட்டு கா ஆட்டோ வாங்கியிருக்கான், மீதி காசை என்ன பண்ணா ஏது பண்ணான்னு தெரியல, நீங்கள் கேட்குறீங்களா இல்லை நான் கேட்கணுமான்னு சொல்லி கேட்குறாங்க. எப்பா நீ கேட்டீங்கன்னா ரொம்ப சண்டை போடுவ, நானே இரு நடந்த என்ன விஷயம்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம், எனக்கே அதிர்ச்சியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து முத்துக்கிட்டே கேட்பாரு. முத்து வர வச்சு உட்கார வச்சு கேட்பாங்க. அப்போ வந்து விஜயா சொல்கிறாங்க, டேய் முத்து, எங்கள் வீட்டு பத்திரத்தை அடகை வச்சு தான் உனக்கு வந்து கார் வாங்கி கொடுத்தோம், இப்போ கார் விற்றீங்கன்னா அந்த காசு எனக்கு தானே தரணும், நீ எதுக்கு செலவு பண்ண, என்ன செலவு பண்ண என்னன்னே தெரியல, இப்போ ஆட்டோ வாங்கி ஓட்டிகிட்டு இருக்கிறே, இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே கார் விற்ற காசு இப்போ எனக்கு வேணும்னு கேட்குறாங்க. முத்து இருந்துக்கிட்டு செம டென்ஷன் ஆகிட்டு அவரு ஒரு கிடுக்கு புடிய போடுறாரு. என்னன்னா மனோஜ் திருடிட்டு ஓடினால அந்த இருபத்தி ஏழு லட்சம், அந்த இருபத்தி ஏழு லட்சத்தை எடுத்துட்டு வந்து வைக்க சொல்லுங்க, நான் வந்து கார் வித்த காசு தரேன் அப்படின்னு சொல்லி ஷாக்கை கொடுத்துட்டா எல்லாருமே வந்து ஷாக்காகி பார்க்குறாங்க. ஐயோ என்னடா இது, இதை வச்சு இவன் ஓட்டம் பழகுது அப்படின்னு சொல்லி விஜயாலாம் நினைக்கிறாங்க. இப்போ அது ஃபர்ஸ்ட்டு வந்தால் தான் நான் தருவேன், எங்கள் அண்ணன் தானே இவன், இவன் ஒரு தப்பு பண்ணால இவன் எடுத்துகிட்டு போனால காசு அதை எடுத்து வந்து வைக்கிட்டோம், அதுக்கப்புறம் நான் வைக்கிறேன், எல்லாருக்கும் ஒரே நியாயமாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோடனே அண்ணாமலை என்ன சொல்லுவாருன்னா, முத்து நீ இப்படிலாம் பேசாத, நீ ஃபஸ்ட்டு எடுத்துட்டு வா, அதுக்கப்புறம் வந்து மனோஜ் எடுத்து வருவான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. சொன்ன உடனே முத்துக்கு வந்து கோவம் வந்துட்டு, ஏன்பா அவன் தான் அண்ணன், அவன் திருடிட்டு போன இருபத்தி ஏழு லட்சமும் என் கார் வித்த காசும் ஒன்றா, அவனுக்கு தான் பெரிய அமௌண்ட்டு, அதே மாதிரி அவன் என்னோட பெரியவன், அவன் பண்ண தப்பு ஃபஸ்ட்டு சரி செய்யட்டும், அவன் ஃபஸ்ட்டு அந்த காசை கொண்டு வரட்டும், அடுத்து நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னோடனே மனோஜ் வந்து திரு திருன்னு முழிக்கிறாரு. என்னடா இவன் நம்மளை மாட்டி விட்டான், இவனை நம்ம மாட்டி விட்டோம்னு சொல்லி சந்தோஷமா இருந்தா இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை நடக்கும்போது முத்துக்கு சரியான அவமானம் ஆகும் போது நினைச்சா நம்மளே மாட்டி விட்டானே, இப்போ எல்லாருமே நம்ம பக்கம் திரும்ப போறாங்களே, இப்போ என்ன பண்றது முழிக்கும் போதே வந்து அண்ணாமலை சொல்றாரு, டே மனோஜ் நீ வந்து அந்த இருபத்தி ஏழு லட்சத்தை எடுத்துட்டு வந்து வையே, அதுக்கப்புறம் நம்ம முத்துக்கிட்ட வந்து இதை பத்தி விளக்கம் கேட்டுக்கலாம், இவன்கிட்ட காசு வாங்கிக்கலாம், அது வரைக்கும் ஆட்டோவே ஒட்டும் போங்க அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சாயத்தை முடிச்சுட்டு போயிடுறாரு. இது மாதிரி தான் வந்து இந்த வாரம் ஃபுல்லாக நடந்துகிட்டே இருக்கும். இந்த ரோகிணிகிட்ட காசை கேட்டா, ரோகிணிகிட்ட பிஸ்னஸ் பண்ண காசை கேட்டால் எப்படி மாட்டி விட்டாங்க பார்த்தீங்களா ரோகிணி. ஆனால் ரோகிணி வந்து அடுத்த வாரத்தில் மாட்டுறது உறுதி அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு. ரோகிணி மாட்டணும்னு நினச்சி யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்களோ அவங்கள கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.